என்ன இருந்தது தளபதி பேச்சு?
அண்ணா நல்லா நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வரோம். சென்னையிலேருந்து வரும்போது எங்களுக்கு வந்து எப்படின்னா நல்ல நல்ல ஒரு ஸ்பீச் தான். தளபதி ஸ்பீச்சுக்கு தான் நாங்கள் இங்கே வரோம். தளபதி எப்படின்னா அடுத்தது வந்து ஒரு இதுவாக வரணும், ரோட் மாடலாக வரணும். ஏன்னா இப்போ வந்து இருக்கவங்களே வந்து இருந்துன்னு எல்லாம் இது பண்ணியிருந்தா அடுத்தது இவர் வந்து ஒரு இதுவாக வரணும். ஏன்னா வந்து இருக்கவங்களே இருந்திருந்தாங்கன்னா வேலை ஆகாது. ஏன்னா என்னோட பேச்சு அதுதான். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் வந்தோம் போனோம் இருந்தோம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்தது ஒரு வந்து மாறணும்.
இப்போ சீமானு விஜய் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
சொல்லு. அப்படிலாம் இல்லைண்ணா.
ஏன் என்ன?
தளபதி தளபதி
ஏன் அவரு தம்பி தம்பின்னு உரிமையா வாய்க்கு 100 வாட்டி சொல்றாரு.
தளபதி டைப் வந்து வேறு.
தமிழ் தானே அவரு, தமிழ் தானே?
ஆமாண்ணா. அண்ணா நீ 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 நான் ஒன்றா
ஆமா, எல்லாரும் ஒண்ணு தானே?
தாய்மொழி தான். நீ நீ நானும் ஒன்றா.
ஆமா, ஒண்ணு தானே, எல்லாரும் ஒண்ணு தான், எல்லாம் சமம் தானே? அதானே தளபதி சொல்ற, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா எல்லாரும் எல்லா இடத்துலயும் சமம்னு அர்த்தம்.
ஆமாண்ணா, அதுதான் நானும் வந்து கேட்குறேன். இங்கே பாருங்க, நீங்களும் சரி இவரும் சரி இவனும் சரி நானும் சரி, என்றைக்குமே வந்து தளபதி வந்து தனித்து நிற்பாப்புல. அதுதான்.
நன்றி. அவர்கள் வந்து ஸ்ரீ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஆனா சீமான் அவர்களை பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க? எடுத்தோன்னே ஒரு ஸ்டேஜ்ல ஏறின உடனே ஆட்சியில இருக்கிறவங்க விமர்சிக்காம நேரா சீமான் விமர்சிக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதிர்கட்சி எதிர்கட்சி தாக்கிக்கிறது இதுதான். என்ன சொல்றீங்க? அதுக்காக விஜய் அண்ணன் ஆட்சிக்கு வந்து அண்ணனை தாக்குறாரு அப்படின்னாக்கா, அண்ணன் அவரு கடலுங்க. சீமான் அண்ணன் வந்து கடல். அவர் வந்து யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த கடலை நினைச்சாக்கா எல்லாரும் தூக்கி போட்டு பரட்டி போட்டு போயின்னு இருக்கான். அந்த மாதிரி சிங்கம் அவர் கடல்.
பயப்படலையா நீங்க? விஜய் அவர்கள்
நாங்க எதுக்கு பயப்படுறோம்? நாங்க பயம்னா எங்க கொள்கைகள் எது என்னன்னே தெரியாது. எங்களை பார்த்து தான் எல்லாரும் பயப்படணும்.
ஏன் கத்தி நீங்க இப்ப கத்தி சொல்றீங்க, கத்தி சொல்றீங்க இல்லையா? கத்தி கத்தி பேசக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாதுன்றாரு விஜய்.
ஆமா, ஏன் கத்தி நாங்க பேசுறது அப்படிதாங்க. நாங்க பேசுறது அப்படிதான். நாங்க கத்தி கத்தி பேசுறோம். நீங்க சொன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க பேசுறதே பெண்கள் அப்படிதான், அப்படிதான் பேசுறோம்.
இல்ல, எல்லா ஆட்சிகளிலும் இவ்வளவு தைரியமா பொண்ணுகள் பேசுறது கிடையாது எந்த கட்சியிலுமே. நாம் தமிழர்.
அப்படியா? ஆமா, நாம் தமிழர் கட்சியில வந்து அண்ணன் வந்து என்ன கொள்கை குத்துக்கிறார் அதை தான் நாங்க பயன்படுத்துறோம்.
சரி, ஓகே. நீங்க விஜயோட அரசியல் வரவேற்கிறீங்களா?
வரட்டும், அவருக்கும் ஒரு ஆசை தானே, ஆட்சியில வரணும், ஆட்சியில் உட்காரணும்னு ஒரு ஆசை இருக்குல்ல. அவரும் வந்து பார்க்கட்டும், மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன செய்யறாங்கன்னு பார்க்கட்டும்,
எப்படி டபுள் மீனிங்ல சொல்றீங்களா? வந்து வா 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 வந்து பாரு அப்படின்னு.
வந்து பார்க்கட்டும், வரட்டும். எங்க அண்ணனை மாதிரி யாரும் கெத்தா பணம் இல்லாம ஓட்டு வாங்க யாராலே முடியாதுங்க. எல்லாம் பணத்தை அடிச்சுதாங்க மக்களை விலை குத்து வாங்க முடியும். பாசத்தாலையும் அன்பாலையும் அண்ணனையும் தங்கச்சியும் தாய் தந்தையும் அண்ணனை மாதிரி சீமான் அண்ணனை மாதிரி யாராலையும் ஓட்டு வாங்க முடியாதுங்க. அவர் கெத்து மாதிரி யாரும் வரமாட்டாருங்க. அவர் ஒரு பெருங்கடல். சீமான் அண்ணன் வந்து ஒரு பெரும் கடல். அந்த கடலை வந்து யாராலையும் புரட்ட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வந்தாருன்னா புரட்டி போட்டு போயினே இருப்பாரு. அதாங்க அண்ணனோட கெத்து.